பல பணக்காரர்கள் அதிகமான செல்வத்தை தேடி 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 அலையிறாங்க. எனக்கு இன்னமும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லி இந்த உலகத்தை தேடி போய்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு எல்லையே இல்லை. ஒரு இடத்த ஒரு அச்சீவ்மெண்ட் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னு சொன்னா அதற்கு மேல இன்னொரு அச்சீவ்மெண்ட், ஒரு படித்தரம் கூடிக்கிட்டே தான் இருக்குது. அவருக்கு சேலரி அதிகமா வருது, நிம்மதி இருக்குதா? பணத்தை தேடி ஓடிட்டே இருக்கிறான். இறுதியில என்ன மரணம் வந்துருது, எதிர்பாராத மரணம். என்ன ஆண்ட, என்ன அனுபவிச்ச, எந்த ஒரு நயா பைசா கூட நான் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் சம்பாதிச்ச சொத்து அதை எப்படி நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவதான் உட்கார்ந்துட்டு கோவப்படுறான்னு சொன்னா வேகமா எந்திரிச்சு நின்று கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறான். அவனுடைய கோபத்தினுடைய அடுத்த செயல் என்ன இருக்கு? நபி படிப்படியா இறங்க சொல்லியிருக்கிறாங்க. நிண்டியா உட்காரு, உட்கார்ந்து இருக்கிறியா படுத்துரு, அப்படி இல்லையா ஒது செய், என்ன தூங்கிரு, இப்படி பல வழிகள் சொல்லி காட்டும் போது, ஆனா இவங்க எல்லாரும், அதாவது நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? படுத்திருந்தா உட்கார்ந்து கத்துறான், உட்கார்ந்திருந்தா எந்திரிச்சு நின்று கத்துறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் அல்லாஹ்விற்கே. இன்னைக்கு நம்ம காண போற விஷயம் என்னன்னு சொன்னா, நபியினுடைய கண்ணோட்டம். அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பொருளை எவ்வாறு கண்டிருக்கிறார்கள், அதே பொருளை மனிதர்கள், அதாவது நாம் வாழக்கூடிய இந்த மனித சமுதாயம் முழுதும் எவ்வாறு அந்த பொருளை காண்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் பார்க்க போறோம். 5 நபரை பற்றி உள்ள கண்ணோட்டத்தை நான் சொல்ல போறேன். அந்த 5 நபர்களுடைய விஷயமும் எவ்வாறு இருக்குது, ஆனா நாம அதை எவ்வாறு நினைக்கிறோம், ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை எவ்வாறு கூறியிருக்கிறார்கள், அதை எவ்வாறு விவரித்திருக்கிறார்கள் என்பதை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். சரிங்களா? முதலாவது நபர் யாருன்னு சொன்னா மிகப்பெரிய கஞ்சன். எல்லா மனிதர்களும் கண்ணை மூடிட்டு சொல்லுவோம், மிகப்பெரிய கஞ்சன் யாருன்னு சொன்னா தான்ட்ட நிறைய செல்வம் இருக்குது, அல்லாஹு தாலா அவருக்கு அதிகமான செல்வங்களை கொடுத்திருக்கிறான், ஆனாலும் எந்த ஒரு நயா பைசா கூட நான் கொடுக்க மாட்டேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், நான் சம்பாதிச்ச சொத்து அதை எப்படி நான் கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவதான் கஞ்சன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, உண்மையான ஒரு மிகப்பெரிய கஞ்சன் யார் அப்படின்னு தெரியுமா அப்படின்னு சஹாக்கள்ல கேட்டு இடும சொல்றாங்க. பெருமானார் சொல்லி காட்டுறாங்க, அல் பகீலு மன் துகிர்து இன்தஹு, யாரிடத்துல என்னுடைய பெயரை சொல்லப்பட்டு அவன் எந்த ஒரு சலவாத்தும் சொல்லாமல் இருக்கிறானோ, ஃபலம் யுஸல்லி அலைய, என்னின் மீது சலவாத் சொல்லாமல் இருக்கிறானே, அந்த மனிதர் தான் அல் பகீல், மிகப்பெரிய கஞ்சன் என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஓ சகோதரர்களே, கொஞ்சம் பாருங்க, நம்ம காசை யாரு பதுக்கி வச்சிருக்கிறானோ, காசை யாரு வச்சுக்கிட்டு கஞ்சத்தனம் செய்யறானோ அவனைத்தான் நம்ம கஞ்சன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனா நபி யார் சொல்லியிருக்கிறாங்க? இது முதலாவது விஷயம். ரெண்டாவது விஷயத்தை பாருங்க, உலகத்துல மிகப்பெரிய திருடன் அப்படின்னு சொன்னா யார் சொல்லுவோம்? என்ன மோசமான திருடன் அப்படின்னு சொன்னா அதிகமான செல்வங்களை, நகைகளை கொள்ளையடிக்கக்கூடிய, என்ன வழிப்பறி செய்யக்கூடிய திருடர்களை தான் நம்ம திருடன் திருடன் இது வரைக்கும் சொல்லியிருக்கோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருடன் சொன்ன நபர் யாருன்னு சொன்னா தொழுகையில ருக்கூக்களையும் சுஜூதுகளையும் சரியாக நிறைவேற்றாத ஒரு நபர் தான் திருடன், ஆக மோசமான திருடன் என்பதாக பெருமானார் சொல்லி காண்பித்திருக்கிறாங்க.
அப்போ பாருங்க, நம்மளுடைய கண்ணோட்டம், இந்த உலக மக்களினுடைய கண்ணோட்டம் என்னவா இருந்துச்சு? திருடன் சொன்னா காசு, பணம், சொத்து, சுகத்தை இதை திருடுறதுதான் திருடன். ஆனா பெருமானாரினுடைய கண்ணோட்டம் தொழுகையில ருக்கு, சுஜூத், இதை திருடுறதுதான் திருடன், மிக மோசமான திருடன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்த இரண்டாவது செய்தி. மூணாவது நபர் வீரன் யார்? ரொம்ப பலசாலி, ரொம்ப போல்டான ஆள் யாரு அப்படின்னு கேட்டா நம்ம எல்லாத்துக்கும் தெரியும் யார்? முகமது அலி. இப்படிப்பட்ட குத்து சண்டை வீரர். என்ன வீரன்னா யார் சொல்லியிருக்கிறோம்? இந்த உலக மக்களினுடைய பார்வையில எல்லாரையும் என்ன அடிச்சு தாக்கிட்டு போகக்கூடிய ஒரு மனுஷனை தான் வீரன்னு சொல்லக்கூடிய நம்ம காலத்துல பெருமானார் சொல்லியிருக்கிற ஒரு செய்தி என்னன்னு சொன்னா, வீரன் யாருன்னு சொன்னா கோபமான சமயத்துல தன்னுடைய கோபத்தை அடக்கி கொள்றானே அவன் தான் வீரன். எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை, தன்னுடைய எதிரி தனக்கு வசப்பட்டு இருக்கிறான், அவனை அடிக்கவும் முடியும், அவனை பழிவாங்கவும் முடியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில யார் தன்னைத்தானே தாழ்த்தி கொள்வானோ, தன்னைத்தானே தன்னுடைய கோபத்தை அடக்கி கொள்றானோ அவன்தான் வீரன். அப்படிப்பட்ட நபர் தான் வீரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்திருக்கிறாங்க. அப்போ உலகத்துல மிகப்பெரிய வீரன்னு சொன்னா தனக்குள்ள இருக்கக்கூடிய நப்ச கட்டுப்படுத்தக்கூடியவன் தான் வீரன். தனக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஷைத்தானியத், அந்த ஷைத்தானியுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்தணும். கோபப்பட்டா நின்றுகிட்டு கோபப்பட்டா அமர்ந்து கொள்ளணும், அமர்ந்துட்டு கோபப்பட்டோம்னு சொன்னா படுத்து கொள்ளணும், இப்படி ஒது செய்யணும். இப்படி பல வழிமுறைகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறாங்க. ஆனா நம்ம செய்யக்கூடிய செயல் எப்படி இருக்கு? ஒரு ஆள் உட்கார்ந்துட்டு கோபப்படுறான்னு சொன்னா வேகமா எந்திரிச்சு நின்று கோவப்பட்டு கத்த ஆரம்பிக்கிறான். அவனுடைய கோபத்தினுடைய அடுத்த செயல் என்ன இருக்கு? நபி படிப்படியா இறங்க சொல்லி இருக்கிறாங்க. நிண்டியா உட்காரு, உட்கார்ந்து இருக்கிறியா படுத்துரு, அப்படி இல்லையா ஒது செய், என்ன தூங்கிரு, இப்படி பல வழிகள் சொல்லி காட்டும் போது, ஆனா இவங்க எல்லாரும், அதாவது நம்ம எல்லாரும் என்ன செய்யறோம்? படுத்திருந்தா உட்கார்ந்து கத்துறான், உட்கார்ந்திருந்தா எந்திரிச்சு நின்று கத்துறான். இப்படி கோபமாக கோபமாக தன்னுடைய செயல்பாடுகளை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறான். அப்போ கோபத்தை கட்டுப்படுத்தவன் தான் வீரன் என்பதாக பெருமானார் சொல்லி காட்டிய மூணாவது செய்தியாக பதிவு வச்சுக்கோங்க. நாலாவது நபர் பணக்காரன் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய பார்வையில அதிகமான செல்வங்கள், சொத்துக்கள், சுகங்கள் எல்லாம் இருக்கணும். என்ன எல்லாம் லக்ஸரியான வாழ்க்கையில மிதந்துட்டு இருக்கிறவன் தான் பணக்காரன், அப்படிதானே? அது இல்லை. இது எல்லாமே பொதுமக்களினுடைய பார்வை. பொதுமக்கள் எவ்வாறு நினைக்கிறார்கள் என்பதுதான் இதனுடைய நோக்கம். ஒருவனுடைய செல்வத்தையும் அவனுடைய சொத்து சுகத்தையும் பார்த்து இவன் பணக்காரன் அப்படின்னு சொல்லக்கூடிய வார்த்தை அனைத்தும் நாம் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகளாக இருக்கிறது. பெருமானார் சொல்லி காண்பித்த பணக்காரன் யாரு தெரியுமா? எவ்வளவு செல்வம் இருந்தாலும், அதிகமாக இருந்தாலும் சரி, கம்மியாக இருந்தாலும் சரி, அவனிடத்துல போதும் என்ற தன்மை. அழகான வார்த்தை, லைசல் கனியு அன் கஸ்ரத்தில் ஆறு. என்ன, அதிகமான செல்வம் இருப்பது, சொத்துக்கள் சுகங்கள் இருப்பது அவன் பணக்காரன் அல்ல. வலாக்கின் கனியுன் நப்ஸ், அவனுடைய நப்ச கட்டுப்படுத்தி போதும் என்ற தன்மையில இருக்கிறானே அவன்தான் பணக்காரன், அவன்தான் செல்வதாரி. சகோதரர்களே, கொஞ்சம் விளங்கி பாருங்க. ஆழ கருத்தை யோசிச்சோம்னு சொன்னா உங்களுக்கு ஈஸியா விளங்கும்.
பல பணக்காரர்கள் அதிகமான செல்வத்தை தேடி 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 அலையிறாங்க. எனக்கு இன்னமும் வேணும் இன்னமும் வேணும்னு சொல்லி இந்த உலகத்தை தேடி போய்கிட்டே இருக்கிறாங்க. அதற்கு எல்லையே இல்லை. ஒரு இடத்த ஒரு அச்சீவ்மெண்ட் அதை கம்ப்ளீட் பண்ணிட்டாருன்னு சொன்னா அதற்கு மேல இன்னொரு அச்சீவ்மெண்ட், ஒரு படித்தரம் கூடிக்கிட்டே தான் இருக்குது. அவருக்கு சேலரி அதிகமா வருது, நிம்மதி இருக்குதா? பணத்தை தேடி ஓடிட்டே இருக்கிறான். இறுதியில என்ன? மரணம் வந்துருது, எதிர்பாராத மரணம். என்ன ஆண்ட, என்ன அனுபவிச்ச, உன்னுடைய சொத்து எங்க, சுகம் எங்க, இவ்வளவு நாள் அவசரமா தேடி தேடி போனீங்க, அந்த சொத்தெல்லாம் எங்க? கிடைக்கல. அப்போ நிம்மதியான வாழ்க்கை அப்படின்னு சொன்னா போதும் என்ற தன்மையில தான் இருக்குது. எவ்வளவு முசீபத்து வந்தாலும் எவ்வளவு சந்தோஷம் வந்தாலும் எல்லாம் அல்லாஹ் கொடுக்கிற ஒரு செயல், ஒரு நாட்டம். இந்த நாட்டத்தை நான் பொருந்திக்குவேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்துட்டா போதும், அவன்தான் இந்த உலகத்திலே மிகப்பெரிய பணக்காரன் என்பதாக பெருமானார் சொல்லி காண்பித்த இந்த நாலாவது நபர். அஞ்சாவது நபர் யாருன்னு சொன்னா அல் முஃப்லிஸ், வக்கற்றவன் அப்படின்னு நம்ம தமிழ்ல சொல்லக்கூடிய வார்த்தைகள். வக்கற்றவன் என்னன்னு சொன்னா என்ன? எந்த ஒரு செல்வமும் இல்லை, அவனுக்கு தாம்பூலப்பே ஒண்ணும் இல்லாம இருக்குது, எல்லாமே லாஸ் ஆயிருச்சு, திவால் ஆயிருச்சு. இப்படி சொல்லக்கூடிய நபர்கள் ஒரு ஊராக இருக்கும், அது ஒரு நாடாக இருக்கும், அல்லது ஒரு நபராக இருக்கும். இப்படி ஒரே மாசத்துல ஒரே நாள்ல சில தினங்கள்ல அவனுடைய சொத்து சுகங்கள் படிப்படியா ரொம்ப இறங்கிரும் கீழே. என்ன, அவனுடைய தேவைகளை அவனே பூர்த்தி செய்யாத அளவுக்கு போயிருவான். அப்படிப்பட்ட நபர் தான் வக்கற்றவன். இந்த நபர் யார்? நம்ம என்ன சொல்லுவோம்? இப்ப ரீசெண்டா 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்ரீலங்காவினுடைய நிலைமைகள், அது வக்கற்றது, திவால். இந்த வேர்ல்டே அறிவிச்சிருச்சு திவாலான நாடு. வயநாடு, இப்ப சமீபத்துல நடந்த இந்த வயநாடு நிலச்சரிவு அதிக பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சில நாடுகள், சில இடங்கள், சில ஊர்கள், இப்படிப்பட்ட நாடுதான் வக்கற்றது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லக்கூடிய நிலைமை. ஒருவருக்கு பல செல்வம் இருக்கும், ஒரே நாள்ல எல்லாம் திவால் ஆயிரும், எல்லாம் அழிஞ்சிரும். அப்படிப்பட்டதுதான் வக்கற்றது அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம இந்த கருத்துக்கு மத்தியில பெருமானார் சொல்லிய செய்தி, வக்கற்றவன்னா யாருன்னு தெரியுமா? சஹாக்களை பார்த்து கேட்கிறாங்க, வக்கற்றவனா யாருன்னு தெரியுமா? பதில் சொல்றாங்க, செல்வம் இல்லாதவன், பொருள் இல்லாதவன், வசதி இல்லாதவன் அப்படின்னு சஹாக்கள் எல்லாம் சொல்றாங்க. அவன் இல்ல வக்கற்றவன். உண்மையிலே வக்கற்றவன் யாருன்னு சொன்னா, நாளை மறுமை நாள்ல பல அமல்கள், அவனுடைய தொழுகை, அவனுடைய நோன்பு, அவனுடைய ஜக்காத்தை கொண்டுட்டு வந்து பல சுமைகளாக தூக்கிட்டு வருவான், அவ்வளவு நன்மைகளை கொண்டுட்டு வருவான். அவன் கூடயே பல பகையாளையும் சேர்த்து கூட்டிட்டு வருவான். நிறைய நன்மையும் செஞ்சிருக்கிறான், மற்ற மனிதர்களுக்கு தீங்கையும் செஞ்சிருக்கிறான். என்ன, அந்த மனிதர்கள்லாம் வந்து அல்லாஹ் கிட்ட முறையிடுவாங்க, யா அல்லாஹ் இந்த நபர் எனக்கு இவ்வளவு துரோகம் செஞ்சார். மற்ற இன்னொருத்தன் வந்து கேட்பான், யா அல்லாஹ் இந்த நபர் எனக்கு என்னுடைய சொத்தை அபகரிச்சுக்கிட்டான், எனக்கு அநீதம் செஞ்சுட்டான், என்னுடைய சொத்தை எடுத்துக்கிட்டான், என்னுடைய சகோதரரை அடைச்சிட்டான், என்னுடைய பொருளை சேதப்படுத்திட்டான்னு சொல்லி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பல கேசுகள், பல இன்னல்கள் அவன் மீது விழுந்துகிட்டே இருக்கும். அப்போ இவனுடைய நன்மை எல்லாம் அங்க போய்கிட்டே இருக்கும். இவன் செஞ்சதுக்கு பதிலா இந்தா உன்னுடைய நன்மை, அல்லாஹ் சொல்லுவான், இந்தா இவனுடைய நன்மையை தூக்கி நீ வச்சுக்க, நீ வச்சுக்க, நீ வச்சுக்க. அவனுடைய தொழுகை போயிரும், அவனுடைய நோன்பிற்குரிய நன்மை போயிரும், அவன் ஜக்காத்து செஞ்ச நன்மை போயிரும். இப்படி ஒவ்வொருக்குரிய நன்மைகள்லாம் போக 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 லாஸ்ட்ல நன்மையே இல்லாம எம்டியா இருப்பான். இப்ப அவன்கிட்ட நன்மையும் இல்ல தீமையும் இல்ல, ஆள் மட்டும் நிறைய இருப்பாங்க, இன்னமும் லைன்ல நிப்பாங்க. அடுத்த நபர் சொல்லுவார், யாரெல்லாம் இவர் இந்த மாதிரி என்னை செஞ்சுட்டாரு, இந்த மாதிரி என்னைக்கு அநீதம் செஞ்சுட்டாரு. இன்னமும் அடுத்த கேஸ் வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹ் பார்ப்பான், உன்னுடைய பாவத்தை தூக்கி அங்கிட்டு போடு, இவனுடைய பாவம் சேர, அவருடைய பாவம் சேர, இப்படி அடுத்தவருடைய பாவத்தை எல்லாம் தூக்கிட்டு பெரிய சுமையாக மாறிடும். ஒரு நன்மையினுடைய சுமையை தூக்கிட்டு வந்தவர் போகும்போது மிகப்பெரிய ஒரு பாவத்தினுடைய சுமையை தூக்கிட்டு போவார். அப்படிப்பட்ட நபர் தான் வக்கற்றவன். அப்படிப்பட்ட நபர் தான் வாழ்க்கைக்கு வாழ தகுதி இல்லாதவன் என்பதாக பெருமானார் சொல்லியிருக்கிறாங்க. அந்த நபரை மறுமையில துரிஹ ஃபின்னார், நரகத்தில் தூக்கி எறியப்படும் என்பதாக சொல்லி காண்பித்த இந்த ஒரு நபர். இப்போ 5 விதமான நபர்களை பார்த்திருக்கிறோம், அப்படிதானே? என்ன வீரன் யாரு, மிகப்பெரிய திருடன் யாரு, கஞ்சன் யாரு, முஃப்லிஸ் வக்கற்றவன் யாரு, பணக்காரன் யாரு, இப்படி பலவிதமான நபர்களினுடைய கண்ணோட்டம் நாம எப்படி பார்த்திருக்கிறோம், ரசூல்லா எப்படி பார்த்திருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை இப்ப நம்ம தெரிஞ்சிருக்கிறோம். இப்போ இந்த வீடியோவை பார்க்கிற உங்களுக்கு ஒரு கேள்வி, இந்த உலகத்துல அனாதை அப்படின்னா யாரு? அனாதை அப்படின்னு சொன்னா யாரு? நம்ம இந்த மக்கள் யார சொல்லுவாங்க? ஆனா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனாதைனா யாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்கிறாங்க. அத தேடி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இதை போன்ற உள்ள தகவல்கள் வேற எதுவும் சில விஷயங்கள் வேணும்னு சொன்னா கீழே கமெண்ட்ல கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அதை பற்றி ஒரு தனியா ஒரு விளக்கத்தை நம்ம கொடுப்போம், பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.